டாடி, இன்னைக்கு Secret of Being Blessed, எப்படி நம்ம வந்து ஆசீர்வதிக்கப்படுகிறதுக்கு ரகசியத்தை இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டோம். அது ஒரு தடவை ரீகால் பண்ணிடலாமா?
பார்க்கலாம்.
ஓகே, ஆதியாகமம் பன்னெண்டு மூணு.
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியிலுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார்.
இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் கர்த்தருக்கு பிரியம். சோ உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. அப்போ நம்ம யாரெல்லாம் பிளஸ் பண்றோமோ, யாருக்கு பிளெஸிங்கா இருக்கோமோ அதை பொறுத்து நம்மளுமே பிளஸ்டா இருப்போம். ஆஹ் யோசேப்போட சகோதரர்கள் வந்து அஹ் யோசேப்பை வந்து வித்து போட்டுட்டாங்க. ஆஹ் வித்து போட்டப்போ பார்வோனுக்கு வர்ற கனவின் நிமித்தமா யோசேப்பு அதுக்கு வந்து வழி கண்டுபிடிக்கிறான். அது நிமித்தமா எகிப்து வந்து ஆசீர்வதிக்கப்படுது. சோ யோசேப்பின் நிமித்தமா எகிப்து தேசமே வந்து ஆசீர்வாதமா இருந்துச்சு. ஆஹ் அவனோட சகோதரர்கள் வந்து அவனை வித்து போட்டாலும், காரி துப்புனாலும், அவனை என்ன கஷ்டப்படுத்தினாலும், ஆனா அவன் வந்து போன இடத்துல வந்து அவனும் ஆசீர்வாதமா இருந்தான். அவன் நிமித்தமா அந்த ஊரே வந்து ஆசீர்வாதமா இருந்துச்சு.
ஆசீர்வதிக்கப்பட்டது.
கரெக்ட். ஆஹ் பார்வோன் வந்து ஆஹ் யோசேப்பு அறியாத ஒரு பார்வோன் வரும்போது அவர் என்ன சொன்னாரு? ஆஹ் இந்த இஸ்ரேல் ஜனங்களை வந்து ஒளிச்சு கட்டிடணும், ஆஹ் இவங்க வந்து பலுகி பெருக கூடாது, ஆஹ் இவங்களை வந்து கொன்றணும், ஏதாவது பண்ணி டார்ச்சர் பண்ணணும் ஆஹ் அப்படின்லாம் வந்து யோசிச்சிருந்தாரு.
ம்.
ஆனா அ- அவங்களுக்கு விரோதமா, இஸ்ரேல் ஜனங்களுக்கு விரோதமா இருந்த அந்த எகிப்தியர்கள், அப்போ விரோதமா இருந்த அந்த பார்வோன் அப்- இருந்தப்போ என்னாச்சு?
ம்.
ஆஹ் தலைப்பிள்ளைகள் எல்லாமே வந்து ச- சங்கரிக்கப்பட்டது. சோ யாரை நம்ம ஆசீர்வதிக்கிறோமோ அவங்க அவங்கள அவங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க, நம்மளும் ஆசீர்வாதமா இருப்போம். ஆஹ் உன்னை சபிக்கிறவர்களை நானும் சபிப்பேன்னு சொன்ன வசனம் வந்து இங்க வந்து ஆப்டா இருக்கு. ஆஹ் ஏசு கிறிஸ்துவ வந்து ரோமர்கள் வந்து சிலுவையில அறைஞ்சாங்க, காரி துப்புனாங்க, கொட்டினாங்க, ஆஹ் எல்லாமே பண்ணாங்க, கொலை கூட வரைக்கும் பண்ணிட்டாங்க. இந்நாள் வரை வரையிலும் ரோம் வந்து ஒரு ஆர்மி கூட இல்லாம அவங்க வந்து இந்நாள் வரைக்கும் இருக்காங்க. ஹிட்லர் ஆஹ் தேடி தேடி யூதர்களை வந்து கொன்னான். ஆஹ் எல்லாரையுமே வந்து எப்படி எப்படியோ டார்ச்சர் பண்ணி கொன்னாரு. ஆனா இன்னைக்கு அவர் மண்ணுக்குள்ள போயிட்டாரு. இஸ்ரேல் ஜனங்கள் பலுகி பெருகதான் செஞ்சு இன்னைக்கு அவங்க வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து பிளஸ்டா தான் இருக்காங்க. லாபான் வந்து யாக்கோபு நிமித்தமா அவனும் ஆசீர்வதிக்கப்பட்டான். ஆஹ் வெறுங்கையா வந்த யாக்கோபு வந்து திரும்பி வரும்போது ஆஹ் இரு பரிவாரங்களோட வந்தான்.
ம். ம்.
ஆஹ் ஆஹ் ஆசீர்வதிக்கப்பட்டான்.
ஆசீர்வதிக்கப்பட்டது.
சோ இப்போ நம்மளோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திரும்பி மூன்றாவது தடவை வரப்போறாரு. அந்த எக்காலம் ய- எப்ப வேணா தொனிக்க தான் போகுது. ஆஹ் மத்திய ஆகாயத்துல நம்மளும் அவர் கூட ஆஹ் போக தான் போறோம். இது எனி டைம் நடக்கும், இப்பதான் நடக்கும் அப்பதான் நடக்கும்னு கிடையாது, எப்ப வேணா நடக்கும். அவர் வரும்போது நம்மளுமே வந்து அவர் கூட போறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். ஆஹ் சோ அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கைய நம்ம மத்தவங்களுக்கும் நமக்கும் ஆசீர்வாதமா வாழ்ற வாழ்க்கைய நம்ம வந்து வாழணும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். Bless that the Lord wants to bless, then he will bless us. So ஆண்டவர் வந்து யாரை ஆசீர்வதிக்கணும்னு சித்தமா இருக்கிறாரோ அவங்கள நம்மளும் ஆசீர்வதிக்கணும். அப்பதான் ஆண்டவர் வந்து நம்மள ஆசீர்வதிக்கிறதுக்கு ஏதுவா இருக்கும் அப்படின்னு நம்ம இன்னைக்கு கத்துக்கிட்டோம்.
இந்த ரகசியத்தை குறித்து இன்னும் உங்களுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னா ஜிசி அபிஷியல் யூடியூப் சேனல்ல இந்த வீடியோவோட ஃபுல் லிங்க் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. God bless you.
God bless you.